மூத்த சினிமா பத்திரிகையாளர் பிஸ்மி பல சினிமா செய்திகளை சொல்லிட்டு வராரு. அந்த வகையில யோகி பாபு பற்றி ஒரு வீடியோவை வெளியிட்டு அதிர்ச்சி கொடுத்திருக்காரு. நடிகர் யோகி பாபு பேசிய வீடியோ இப்போ சோசியல் மீடியால வேகமா உலா வந்துட்டு இருக்கு. அதுல யோகி பாபு மறைமுகமா வலைபேச்சு அந்தணன், பிஸ்மி அண்ட் சக்தியை குறிப்பிடுவது போல இருந்துச்சு. இதனால யோகி பாபு வீடியோ விவகாரம் தொடர்பா இவங்க மூணு பேரும் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோல அந்தணன் என்ன சொல்லியிருக்காருன்னா, யோகி பாபு நாங்க பணம் கேட்டதா சொல்லியிருக்காரு. ஆனா நாங்க அப்படி கேட்கவே இல்லைன்னு யோகி பாபு நம்பக்கூடிய திருத்தணி முருகன் கோவிலுக்கு வந்து சத்தியம் பண்றோம். அவரை வர சொல்லுங்க, வரும்போது அவருடைய குழந்தையும் கூட்டி வர சொல்லுங்க, நாங்களும் எங்களுடைய குழந்தைய கூட்டிட்டு வரோம். இதெல்லாம் பார்க்கும்போது சிறுபிள்ளைத்தனமா தெரியலையா? ஆனா எங்க மேல வைக்கப்பட்ட விமர்சனத்திற்கு நாங்க கட்டாயம் பதில் கொடுத்தே ஆகணும். திருத்தணி முருகன் கோவிலுக்கு வந்தாலும் சரி, பழனி முருகன் கோவிலுக்கு வந்தாலும் சரி, சத்தியம் செய்ய நாங்க தயார். மேலும் நாங்க கையேந்திரோம்னா ரஜினி, விஜய், அஜித் கிட்ட கேட்போம், இவர்கிட்டயே போய் நாங்க கேட்போம்னு அந்தன் சொல்லியிருந்தாரு. பொய்ய கொஞ்சமும் கூசாம உண்மை மாதிரியே பேசுற யோகி பாபு கொஞ்சம் வார்த்தைகளை அளந்து பேசணும்னு சொல்லியிருந்தாரு. அதோட யோகி பாபுவை குப்பனை விமர்சிச்சாரு பிஸ்மி. மேலும் யோகி பாபு பார்ட்னர் படத்துல நடிக்கும் போது ரெண்டு நாள் ஷூட்டிங் மட்டுமே யோகி பாபுக்கு இருந்தது. ஆனா அந்த ரெண்டு நாள் ஷூட்டிங் கூட வராம அலக்கழிச்சிட்டாரு. கடைசியா பார்ட்னர் படத்தோட யூனிட் யோகி பாபுவோட வீட்டு தெருவுக்கே போய் அங்கேயே ஷூட்டிங் எடுத்து முடிச்சாங்களாம். அது மட்டும் இல்லாம யோகி பாபு ஒரு நாளைக்கு ரூபாய் இருபத்தஞ்சு லட்சம் சம்பளம் வாங்குறதாவும், அதுல அஞ்சு லட்சம் ரூபாய் மட்டுமே வருமான கணக்குல கொண்டு வருவதாவும், மீதம் இருக்கிற இருபது லட்சம் கருப்பு பணமா கேட்பதாவும் பிஸ்மி சொல்லியிருக்காரு. தொடர்ந்து பேசின இவரு, இது எல்லாமே எனக்கு தெரியும், ஆனா இதையெல்லாம் வெளியில சொல்லி அவருடைய தொழிலுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தக்கூடாதுன்னு நாங்க இருந்தோம். பல வருஷத்துக்கு முன்னாடி யோகி பாபு படப்பிடிப்பு தளத்துல நடிகர் ஒருவரை இவர் தொட அந்த நடிகரோ டோன்ட் டச்னு சொல்லியிருக்காரு. இதனால யோகி பாபு ரொம்பவே மன அழுத்தத்துல இருந்தாரு. இந்நிலையில இன்னைக்கு வெளியிட்ட வீடியோல யோகி பாபுவை டோன்ட் டச்னு சொன்ன அந்த நடிகர் அஜித் குமார்னோ, நடிகர் யோகி பாபு சொன்ன இந்த விஷயத்த தான் நாங்களும் சொன்னோம்னு சொல்லியிருக்காரு. இவங்களுடைய இந்த பேச்சு திரைத்துறையில பலரையும் அதிர்ச்சி ஆழ்த்தியிருக்கு. மேலும் நடிகர் அஜித்குமார் யோகி பாபு கிட்ட தீண்டாமையை கடைபிடிச்சாரா என்ற கேள்வியும் எழுந்துட்டு இருக்கு. அண்ட் காத்தடிச்சா குப்பை எல்லாமே கோபுரத்துல போய் உட்காரும். அதே மாதிரி ஒரு குப்பை தான் யோகி பாபு. சீக்கிரமா அந்த குப்பை கோபுரத்துல இருந்து கீழே வரும், வரணும்னு நான் வேண்டிக்கிறேன்னு பிஸ்மி ரொம்பவே காட்டமா சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ இப்போ சோசியல் மீடியால அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியிருக்கு.